அப்படி காந்தி திருச்சி வந்திருந்த போது காந்தியின் கரங்களில் ஜமால் முகமது கல்லூரியின் தாளாளர் ஒரு எம்டி செக்கை கொடுக்கிறார். இந்த தேசத்திற்காக என்னுடைய பங்காக நீங்கள் இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு எம்டி செக்கை கொடுக்கிறார். அப்போது காந்தி கேட்கிறார், இல்லை நீங்களே ஃபில் பண்ணிருங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு ஜமால் முகமது சொல்லுகிறார், இந்த தேசத்தின் விடுதலை எவ்வளவு பெரியது என்பது எனக்கு தெரியும். நானாக ஒரு அமௌண்ட் எழுதுனேன் அப்படின்னா என்னால் இவ்வளோதான் முடியுமா அப்படின்னு எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டுரும். என்ன அமௌண்ட்டோ அதை நீங்கள் எழுதிக்கிங்க அப்படின்னு ஜமால் முகமது சொல்லுகிறார். அப்போது அதில் காந்தியின் உதவியாளர்களிடம் சொல்லி அந்த செக்கில், அந்த எம்டி செக்கில் ஐந்து லட்சம் ரூபாய் எழுதப்பட்டது. புரிந்து கொள்ள வேண்டும், நூறு ரூபாய்க்கு முப்பது பவுன் நகை வாங்கிவிட முடிகிற அந்த சூழலில் ஐந்து லட்சம் ரூபாய் ஜமால் முகமது கொடுத்த அந்த செக்கில் எழுதப்பட்டது. நமக்கு நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டருக்கு அருகாமையில் இருக்கிற, நாம் கடந்து போகிற, நம் வீட்டு பிள்ளைகளில் யாரோ ஒருவர் படிக்கிற நமது ஜமால் முகமது கல்லூரியின் உருவாக்கியவர் தாளாளர் ஜமால் முகமது அவர்கள் காந்தியின் கைகளில் ஒரு எம்டி செக்கை கொடுத்திருக்கிறார். இந்த தேசத்திற்கான போராட்டத்தில் அவர் ஈடுபட்டிருக்கிறார் என்கிற வரலாறு முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் கூட தொலைந்து முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் கூட பயணித்து வரவில்லை என்கிறது எத்துணை பெரிய வருத்தமான செய்தி தெரியும்.